என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான செய்தி உங்களுக்கு சொல்ல போறேன். அது நம்ம அனைவருக்குமே தேவையான ஒண்ணுதான். உண்மையிலே நடந்த ஒரு சம்பவம். நான் நேத்து காலையிலே ஆபீஸ்க்கு போற நேரத்துல நடந்த ஒரு சம்பவம். நானும் என் ஒய்ஃபுமா போறோம். என்னோட ஒய்ஃபை அவங்களோட ஆபீஸ்ல கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் என்னோட ஆபீஸ்க்கு போறது வழக்கம். அதே மாதிரி காலையில எட்டு முப்பத்தஞ்சுக்கு அவங்கள அவங்களோட ஆபீஸ்ல விட்டுட்டு நான் ரிட்டர்ன் வரேன். கொஞ்ச தூரம் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தூரம் நான் வந்ததுக்கு அப்புறம் என்னோட பைக்ல இருந்து ஒரு சின்ன சவுண்டு கேட்டது. உடனே அது என்ன சவுண்டுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு, அது ஆக்சுவலா ஒரு ஊரு, ஊரோட பஸ் ஸ்டாண்டு இருக்கு, ஒரு கிராமம் தான் வைங்களேன். நான் அதுல பைக்கை ஓரமா விட்டுட்டு நிக்கிறேன். ஸோ எனக்கு ஆப்போசிட் சைட்ல இருந்து ஒரு பஸ்ஸு, டவுன் பஸ் வந்துட்டு இருந்தது. அது அந்த ஸ்டாப்ல ஆப்போசிட் சைட்ல நிக்கு. ஸோ அந்த பஸ்ஸுக்கு பின்னாடி இருந்து ஒரு கார் வந்தது. ரைட் சைட்ல ஏறி நான் நிக்கிற பக்கம் வருது. ஆப்போசிட்ல இருந்து ஒரு பைக்கும் வருது. அந்த காருக்கு ஆப்போசிட்ல இருந்து ஒரு பைக்கும் வருது. நான் ஓரமா தான் நிற்கேன். அந்த கார் போறதுக்கும் இடம் இருக்கு, பைக்கு போறதுக்கும் இடம் இருக்கு ஆக்சுவலா. ஆனாலும் அந்த பைக்கு வந்து கார் பக்கத்துல வந்த உடனே அந்த கார்ல இருந்த டிரைவர் வந்து ஒரு மோசமான கெட்ட வார்த்தையை சொல்லி அந்த பைக்ல வந்த நண்பரை திட்டிட்டார். அவரும் உடனே டேய் காரை நிப்பாட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உடனே பைக்கை விட்டு கீழே இறங்கிட்டாரு. டிரைவரு, கார் டிரைவரும் காரை விட்டு கீழே இறங்குறாங்க. நான் சைட்ல நிக்கிறேன். எனக்கு வந்து என்ன பயம் அப்படின்னா, இப்ப ரெண்டு பேரும் அடிதடி சண்டை போட்டுருவாங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் ஆக்சுவலா. அதுல அப்படி அவங்க ரெண்டு பேரும் கோவமா இறங்கும் போது அப்படித்தான் தோணுச்சு. நானும் உடனே சரி இது எதுவும் கைகலப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கறதுனால நானும் கொஞ்சம் உஷாரா கொஞ்சம் ஒரு ஸ்டெப் தான் பின்னாடி நிக்கிறேன். ஆனா அந்த இறங்குன அந்த பைக்ல இருந்து இறங்குனவர் வந்து அடுத்த செகண்ட் அவர் பேசின வார்த்தை வந்து அந்த உரையாடலை உங்களுக்கு அப்படியே சொல்றேன். என்ன வார்த்தை சொல்லி திட்டின அப்படின்னு சொல்லி அவரு கேட்கிறார். யாரு? அந்த பைக்ல வந்தவர். ஆஹ் கார்ல இருந்து இறங்குனா நான் ஒன்னும் திட்டலையே, நான் ஒண்ணுமே பண்ணலையே, நான் ஒன்னும் திட்டலையே அப்படிங்கிற மாதிரி அவர் பதில் சொல்றாரு. ஆனா அந்த கோமா இறங்குன ரெண்டு டிரைவருமே இப்ப பாத்தீங்கன்னா அந்த கோவமே இல்லாம அப்படிதான் பேசுறாங்க ஆக்சுவலா. அப்ப அந்த பைக்ல வந்த நண்பர் சொல்றாரு, இது நீங்க பேசுற கடைசி வார்த்தையா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு கெட்ட வார்த்தை, இந்த வார்த்தையை சொல்லி நீங்க யாரையுமே இனிமே என்ன செய்யாதீங்க, திட்டாதீங்க. நீங்க சொன்னது என் காதுல கேட்டது, பட் அது இப்ப நம்ம ரெண்டு பேரும் வந்த வே வந்து சரியா தப்பான்னு நான் டிஸ்கஸ் பண்ண விரும்பல. ஆனா ஆக்சுவலா கார்காரர் தான் ராங்கா ஏறி வந்திருக்கிறார், திட்டினதும் அவரு தான். அவரு திட்டின வார்த்தை என் காதுலயும் கேட்டது. அதனால அதை பத்தி இனிமே நீங்க இந்த வார்த்தையை சொல்லி யாரையுமே திட்டாதீங்க அப்படின்னு அந்த பைக்ல வந்தவர் சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, உங்க அம்மா எனக்கு அம்மா மாதிரி, என்னோட அம்மா உனக்கு அம்மா மாதிரி, ரெண்டு பேருக்கும் அம்மாவோட ஏஜும் ஒரே அளவில் தான் இருக்கும். அதனால இந்த வார்த்தையை இன்னொரு தடவை சொல்லி இன்னொரு நண்பரை நீ திட்டிடாத அப்படிங்கிறத சொல்றாரு.
ஸோ அவரு அந்த கார்ல வந்தவர் எதுவுமே பேச முடியல. ஏன்னா இவர் கோவமா இறங்குனாங்க. ஆனா இவர் வந்து இப்ப என்ன செய்யலைன்னா அவரை கோவமா திட்டல, அதுக்கு பதிலாக அன்பா தான் இதை சொல்றாரு. சொல்லிட்டு திருப்பி இவர் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு பாருங்க, அதுதான் ஹைலைட். நானும் அந்த இடத்துல நின்று அதை கேட்டுட்டே இருந்தேன். என்ன சொன்னார்னா, இப்போ ஆக்சுவலா நீங்க சொன்ன அந்த வார்த்தை எனக்கு கோபம் வந்தது. எல்லா பையனுக்கும் அவங்க அம்மாவை பத்தி இந்த வார்த்தையை சொல்லும்போது கோபம் வரும். அந்த கோபம் தான் எனக்கு வந்தது. அந்த கோபத்துலதான் உங்களையும் நான் மரியாதை இல்லாம திட்டி காரை நிப்பாட்ட சொன்னேன். ஆனா நான் கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ணல. ஆனாலும் அந்த கோபத்துல தான் இறங்கினேன். இந்த கோபத்துல நான் ஒரு அடி உங்களை அடிச்சிருந்தாலோ திருப்பி நீங்க என்ன அடிக்காம போறதில்ல, மாறி மாறி ரெண்டு பேரும் அடிப்போம். இதுல யார் ஒருத்தருக்கு ஒரு அடி அதிகமா உழுதோ அவங்க திருப்பி அடிக்காத வரைக்கும் அவங்களுக்கு வந்து மனசு ஆறாது. அதனால அதுக்காக ஒரு காலத்தை தேடிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது ஒரு உள்ளுக்குள்ள ஒரு நெருப்பா போஞ்சிட்டு இருக்கும். என்னைக்கா ஒரு நாள் நீங்க தனியா மாட்டும் போதோ இல்ல நான் தனியா மாட்டும் போதோ ரெண்டு பேரும் மறுபடியும் அடிச்சுக்குவோம். இதனால ஒண்ணு ஒரு உயிர் போகும், அப்படி இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் போகும். ரெண்டு பேரோட லைஃபுமே என்ன செஞ்சுட்டு இருக்கும்னா, சந்தோஷமா போயிட்டு இருக்கிற அந்த லைஃப், நம்ம குடும்பத்தோட இருக்கிற அந்த டைம் எல்லாம் நம்ம விட்டுட்டு ஜெயிலையோ இல்லைன்னா ஒருத்தர் உயிரை விட ரேஞ்சில போய் நிற்கும். அதனால இந்த வார்த்தையை சொல்லி யாரையும் திட்டாதீங்க அப்படின்னு அவர் ரொம்ப சாந்தமா சிரிச்சுட்டுதே சொல்றாரு. அதை இது என்னால நம்ப முடியல. டக்குன்னு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் யாரும் டக்குன்னு எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதை கேட்கும்போது அந்த ஆப்போசிட்ல இருந்த அந்த கார் டிரைவர் அப்படி கோவமா இறங்குனாங்க ரெண்டு பேரும். அந்த டிரைவர் அப்படியே நிக்கிறாரு, ஒண்ணுமே சொல்ல முடியல. பட் கடைசியா அவரும் சிரிச்சுட்டு கையை கொடுத்துட்டு நான் பேசினது தப்பு தான், சாரி, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ரெண்டு பேருமே ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு போறாரு போறாங்க. நான் அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். பார்த்துட்டு எனக்கும் அது ஒரு சந்தோஷமா இருந்தது. கரெக்டு தான். ஏன்னா நம்ம பைக்ல போறோம் இல்லைன்னா கார்ல போறோம், யாராவது ஒருத்தர் கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு உடனே அந்த வண்டி ஓட்டிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ரொம்ப கோவம் வரும். கோவம் வந்து ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தை, நீங்க ரொம்ப சிம்பிள், அந்த கெட்ட வார்த்தை ரொம்ப ஈஸியா எல்லாருமே என்ன செஞ்சிடும்னா பேசிட்டு போயிடும். மேக்சிமம் கார் கண்ணாடி ஏத்தி இருந்து நீங்க உள்ள இருந்து திட்டும் போது வெளியே இருக்கவங்களுக்கு கேட்காது. இந்த மாதிரி ஓப்பன்ல இருக்கும்போது அது கேட்கும். கேட்கும்போது அவங்களோட மனசு வருத்தப்படும். ஆனா அதோட உண்மையான அர்த்தம் மீனிங் தெரிஞ்சு அந்த வார்த்தையை யாரும் திட்டுறது இல்லை. ஆனா நம்ம சடனா திட்டிடுறோம். ஆனா அதை மாத்தி நீங்க ஒரு குறுக்கே வந்துட்டா கூட, தப்பே நடந்துட்டா கூட ஒரு சிரிப்பு மட்டும் சிரிச்சு பாருங்க ஆப்போசிட்ல வரவங்களை பார்த்து, எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிடும். அவரும் யாரு தப்பு பண்ணியிருந்தாங்கிறத அங்க முக்கியம். அந்த சிரிப்பு, அந்த ஒரு ஸ்மைல் போதும், எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிடும். சிரிச்சுட்டே போவோம். நமக்கு ஒரு நட்பு கிடைக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் அந்த இடத்துல உருவாகுமே மாதிரி இந்த மாதிரி ஒரு எதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா என்ன செய்யாதுன்னா வராது. அதனால நண்பர்களே, அன்பை மட்டும் விதையுங்கள். அது முளைக்கட்டும், வளரட்டும், மலரட்டும், காய்க்கட்டும், பழுக்கட்டும். அன்பு என்றுமே நல்லது. அதை தவிர்த்து இந்த மாதிரி கோபமான வார்த்தைகளை நம்ம விடும்போது வரும் பிரச்சனைகள் அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்க போறது அந்த ஒற்றை சிரிப்பு. சிரிப்பை மட்டுமே பயன்படுத்துங்கள். இந்த மாதிரியான ஒரு சம்பவம் உங்க லைஃப்ல நடந்தாலுமே ஒரு சிரிப்பை மட்டும் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக அதன் பலன் உங்களுக்கு தெரியும். இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்லணும்னு எனக்கு தோணுச்சுன்னா, இதை பார்த்துட்டு நான் பைக் எடுத்துக்கிட்டு திருப்பி போறேன். அதே மாதிரி என்னோட ஆபீஸுக்கு ஒரு பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடியே இதே சம்பவம் ஒண்ணு எனக்கும் நடக்கு. ஸோ பைக்ல ஆப்போசிட்ல வந்த ஒரு நபர், அவர் பார்க்க கொஞ்சம் கொடூரமா தான் இருந்தார், தாடிலாம் வச்சு நல்ல ஹைட் வெயிட்டான ஆளு. நான் பைக்ல தான் போயிட்டு இருக்கேன். அவரு ஆப்போசிட்ல வந்தவர் திடீரென்னு ரோட்டை கிராஸ் பண்ணி எனக்கு முன்னாடி ஓடி கிராஸ் பண்றாரு. ஒரு என்ன சொல்ல, ஒரு ஒரு செகண்ட் முன்ன பின்ன இருந்துன்னா ஒரு accident நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான். ஆனா நான் பார்த்துட்டு, இப்ப என் மேல மிஸ்டேக் இல்லை, ஆக்சுவலா அவர் தான் கிராஸ் பண்ணி வந்தார். நான் பார்த்துட்டு சிரிக்க தான் செஞ்சேன். ஆனா அந்த ரகடான ஆளு கூட பார்த்துட்டு உடனே சிரிக்க தான் செஞ்சாரு. வேற எந்த வார்த்தையும் அவரும் பேசல, நானும் பேசல, ஒரு சிரிப்பு தான் வந்தது. இன்னொரு நாள் நான் அவரை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கும்போது ரெண்டு பேரும் பேசுறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் கிடைக்கும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வளரும்னு நானும் நம்புறேன். நண்பர்களே, நீங்களும் இதை என்ன செய்யுங்கன்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க, இது நமக்கு நல்லது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நான் ஆல்ரெடி இதுக்கு வீடியோ போட்டிருக்கேன், நான் மறுபடியும் சொல்றேன். நீங்க ஈவினிங் ஆறு மணிக்கு பிறகு நீங்க வண்டி எடுக்கிறீங்க, டூ வீலரா இருந்தாலும் சரி காரா இருந்தாலும் சரி, உங்களோட லைட்டு ரெண்டு எரிதான்னு செக் பண்ணுங்க. ரொம்ப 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 முக்கியமானது டூ வீலருக்கு நான் சொல்றேன். உங்களோட டேஞ்சர் லைட், அதாவது பின்னாடி இருக்கிற அந்த பிரேக் லைட், ரெட் லைட் எரிதான்னு செக் பண்ணிட்டு நீங்க வண்டி எடுத்துட்டு எங்கனாலும் கிளம்புங்க. ஏன்னா இப்ப இந்த மழை நேரத்துலலாம் பாத்தீங்கன்னா, நான் இப்போ நம்ம முன்னாடி ஒரு பைக் போகுது, பின்னாடி டேஞ்சர் லைட் எரியலை அப்படின்னா பின்னாடி வர கார்காரங்களுக்கு நம்ம சைட்ல எவ்வளவு ஒதுங்கி போனாலும் நம்ம வண்டி தெரியாது. அவங்க பிரைட் அடிச்சு, அதாவது ஹெட்லைட்டை பிரைட்டுக்கு மாத்தி பார்த்தா மட்டும்தான் சைட்ல போற அந்த டூ வீலர் தெரியும். அதனால நிறைய accidents நடக்கு. ஸோ தயவு செய்து நீங்க ஆறு மணிக்கு பிறகு வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா டூ வீலரா இருந்தாலும் சரி, ஃபோர் வீலரா இருந்தாலும் சரி, உங்களோட இண்டிகேட்டர்ஸ், பேக் லைட்டு, அந்த ரெட் லைட்டு, ஃப்ரண்ட் லைட் எல்லாமே எரிதான்னு செக் பண்ணிட்டு வண்டி எடுங்க. நன்றி.